ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், கன்னி ராசி நேயர்களுக்கான பலாபலன்கள் ஆனி மாதம்னு சொல்லக்கூடிய தமிழ் மாதத்தை பொறுத்த மட்டிலும் எப்படி அமைகின்றது, இதான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அன்பு நண்பர்களே, இந்த மாதம் எப்போவுமே ஆனி மாதம் அப்படிங்கிறது சூரியன் மிதுன ராசிக்குள்ளாக பிரவேசம் செய்து நிறைவு பெறுகின்ற அந்த 32 நாட்களை குறிக்கும். அந்த விதத்தில் மிதுன ராசியில் சூரியன் செல்கின்ற இந்த 32 நாட்களும் உங்களுக்கு கன்னிராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் உண்டு, எங்கெல்லாம் அனுகூலமான பலன்களை பெறப்போகின்றீர்கள் அப்படிங்கிறதும், எங்கெல்லாம் கொஞ்சம் நிதானிச்சு கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? அந்த விதத்தில் எனதருமை நண்பர்களே, கன்னிராசிக்காரங்க அப்படின்னாலே கொஞ்சம் ஜாலியான ஆட்கள். கன்னிராசிக்காரங்கனாலே எதுலேயும் கொஞ்சம் இயல்பாக இருக்கக்கூடியவர்கள். கன்னிராசிக்காரங்கனாலே கொஞ்சம் கலகலப்பான மற்றும் காதல் உணர்வு மிக்கவர்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த விதத்தில் உத்திர நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதம் மற்றும் அஸ்த நட்சத்திரம் மற்றும் சித்திரை நட்சத்திரத்தினுடைய முதல் 2 பாதம், இதில் பிறந்த அனைவருமே கன்னி ராசிக்குள்ளாக தான் வருவீர்கள். அந்த விதத்தில் கன்னி ராசி நண்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் எங்கெல்லாம் ஏற்றம் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். முதல் அமைப்பாக உத்தியோகத்தில் நல்ல மேன்மை உண்டு. உத்தியோகத்தில் நல்ல மேன்மை உண்டுங்க. இந்த மாதம் பிடித்த இடத்திற்கு உத்தியோகத்தில் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, அல்லது உத்தியோகத்தில் நல்ல மேன்மையான முறையில் சிலருக்கு பாராட்டுதல்களோ கௌரவ அந்தஸ்துகளோ கிடைக்கிறது, அல்லது நல்ல ஒரு உயர் பொறுப்புகள் கிடைக்கிறது. இந்த மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த மாதமாக அமைகிறது. அதேபோல் உத்தியோக அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் ஒரு சிலருக்கு நல்ல அந்தஸ்துகளோடு கூடிய சம்பள உயர்வு கிடைக்கும், ஒரு சிலருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இந்த மாதிரி நான் உத்தியோகம் சார்ந்து நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் பெறுகின்ற காலம் இந்த மாதம் ஆனி மாதம். அதனை அடுத்ததாக தொழில் செய்கின்ற அமைப்புகளில் தொழிலில் நல்ல பேர் எடுப்பீங்க. நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. ஆக தொழில் சார்ந்தும் ஒரு நல்ல நகர்வு உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஆக இந்த ஆனி மாதத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு அற்புதமான ஏற்றம் உத்தியோகத்திலும் உண்டு, தொழில் சார்ந்தும் உண்டு. ஆக இரண்டிலும் முதல் முக்கியமான விஷயம் வருமானத்தை ஈட்டுறதை காட்டிலும் நல்ல பேர் எடுக்கிறது, நல்ல ஸ்டாண்டர்ட் ஆகிறது. ஒரு சிலருக்கு வேலை வாய்ப்புகள் நன்றாக உறுதி செய்யப்படும். டெம்பரவரியாக இருந்தது பெர்மனண்ட்டாக உறுதி செய்யப்படும். தூரத்தில் இருந்தது பக்கத்தில் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அந்த மாதிரி தொழில் உத்தியோகம் சார்ந்து நல்ல மேன்மைகள் நடைபெறுகின்ற ஒரு மாதம் இது.
அதனை அடுத்த அமைப்பாக தொழில், சுய தொழில் செய்து கொண்டிருக்கின்றவர்களுக்கும் நல்ல வருமான ரீதியான நகர்வினை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, சுப நிகழ்வுகள், வயதாயிருச்சு, இன்னும் கல்யாணம் நடைபெறலை அப்படி இப்படின்னு இருந்தவங்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். மன வாழ்க்கைக்கான அமைப்புலாம் நல்ல பலமாக இருக்கீங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னென்னா, இது ஒரு கோச்சாரம், பொது பலன், 15% இதுக்குன்னு ஒரு பலம் உண்டு. அதன் அடிப்படையில் அதுக்கான ப்ராசஸ் இது தொடங்கிடும். ஜாதக தசாபுக்திலேயே அந்த அமைப்பு இருந்தால் தான் அது நிறைவு பெறும் நல்லபடியாக. சரிங்களா? ப்ராசஸ் தொடங்குறதுக்கான அமைப்பு இது சிறப்பான அமைப்பு. ஆக தாராளமாக நீங்கள் முயற்சி எடுக்கலாம். திருமணத்திற்கான அமைப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான அமைப்பு பொது அமைப்பின் அடிப்படையில் இப்போ உண்டு இந்த மாதம். இது ஒரு விஷயம். அதனை அடுத்ததாக புத்திரபாக்கியம் சார்ந்தும் நல்ல ஒரு ஏற்றத்தை பெறுகின்ற மாதமாகவே இது அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல நீங்கள் பார்த்திருந்துக்கிடணும். ஆக சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பானதாக அமையும். புத்திரபாக்கியம் நல்ல முறையில் கிடைக்கும். சரிங்களா? உயர்கல்வியில் நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கிற மாதம் நண்பர்களே. குறிப்பாக பிடிச்ச படிப்பை தேர்ந்தெடுத்து படிக்கிறது அல்லது ஏற்கனவே இருக்கின்ற உயர்கல்வியில் நல்ல மேன்மை பெற்று விளங்குகின்றது அப்படின்னு ஒரு அடுத்த அடுத்த அமைப்புகளை நோக்கி பயணப்படுகின்ற ஒரு நல்ல காலகட்டமாகவே. அதனால் இந்த மாதம் எப்படி இருந்தாலும் நன்றாகவே அமையும் உயர்கல்வியில். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஊரில் இருக்கக்கூடிய முக்கிய பொது விஷயங்களில் பங்கு பெறுறது, முக்கிய பொது விஷயங்களில் முன்னின்று செயல்படுறது. திடீர்னு ஒரு ஊர் திருவிழா நடக்கும், ஆனால் நீங்கள் தான் தலைமை தாங்கி நடத்தி வைக்கணும். திடீர்னு ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு பொது காரியம் பண்ணுவாங்க, ஆனால் நீங்கள் கொஞ்சம் முன்னு நின்று பண்ணி கொடுங்க. ஒரு கோயில் கட்டுறாங்க, ஆனால் நீங்கள் தர்மகர்த்தாவாக இருந்து இல்லை ஒரு ட்ரஸ்டியாக இருந்து ஏதாவது பண்ணி கொடுங்க, நன்கொடை கொடுங்க. இந்த மாதிரியான ஊர் பொது விஷயங்களுக்கு அல்லது ஒரு பொதுமக்களுக்கு ஏதேனும் செய்து நற்பலன்களை பெறுவீர்கள். அதாவது நல்ல பேர் கிடைக்கும் ஒரு சில கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில். அது ஒரு புறம் இருக்க, நற்குணங்கள் மேலோங்கி நல்ல பெயர் பெறுவீங்க நிறைய பேர்கிட்ட. நீங்கள் நல்லவர், வல்லவர், தங்கமான மனிதர் அப்படிங்கிற மாதிரியான நல்ல பெயர்களுக்கு உரியவர்களாக நீங்கள் மாறுகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் தொழில், பொருளாதாரம் இவற்றை சார்ந்து ஓரளவுக்கு நல்ல மேன்மையை தருகின்றது. உயர்கல்வி இதெல்லாம் சார்ந்து நல்ல மேன்மையை தருகின்றது. பொது விஷயங்களையும் ஏற்றத்தை தருகின்றது. தகப்பனார் வழியிலிருந்தும் நன்மையை செய்யும்.
தகப்பனாரோட ஆதரவு கிடைக்காம இருந்தவங்களுக்கு தகப்பனாரோட ஆதரவு கிடைக்கும். தகப்பனாருக்கு ஏதாவது உடம்பு முடியாமல் இருந்தது அல்லது தகப்பனாரோட கருத்து வேறுபாடு இருந்ததுன்னா அதெல்லாம் சரியாகி தகப்பனார் வழியிலேருந்து நமக்கு ரூட் கிளியர் ஆகிற ஒரு அற்புதமான காலகட்டம் இது. அப்போ நீங்கள் இது சார்ந்தெல்லாம் நல்ல மேன்மை பெறுவதற்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக வேற எங்கு நல்ல மேன்மை அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அன்பு நண்பர்களே, மதிப்பு மரியாதை அந்தஸ்து ஒரு பக்கம் உயர்வது ஒரு புறம் இருக்க, இந்த காலகட்டம் உடல் நிலையில் யாரெல்லாம் கடுமையாக தொந்தரவுகளை அனுபவித்து வந்தீர்களோ கன்னிராசிக்காரங்க, குறிப்பாக வயதானவங்க, அந்த ஹெல்த் தொந்தரவுகள்லாம் ஓரளவுக்கு மடமடன் குறைந்து ஆரோக்கியம் சற்று மேம்படுகின்ற ஒரு அதி உன்னத காலகட்டமாக அமைகின்றது. ஆக உடல்நிலை தொந்தரவுகள் குறையும், ஆரோக்கியம் மேம்படும். கடன் தொந்தரவுகள் ஓரளவு குறையும், கடன் தொந்தரவு இல்லாத ஒரு நிலையை நோக்கி நீங்கள் நகர்த்தப்படுவீர்கள் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு. நீண்ட நாட்களாக மனை மாற்றம் செய்யணும், வீடு மாற்றம் செய்யணும், இந்த வீடு பிடிக்கல, கொஞ்சம் வசதியாக அடுத்த வீட்டுக்கு நகரணும் அப்படின்னு யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அவர்களுக்கெல்லாம் அந்த வீடு மாற்றம், இருப்பிட மாற்றம் கிடைக்கக்கூடிய நல்ல காலகட்டம். அதில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். அதில் ஒரு நல்ல ஏற்றமும் கிடைக்கும். அதனை அடுத்ததாக எதிர்பார்த்த இடங்களிலிருந்து உதவிகள் கிடைக்கும். அது பண உதவியாக இருக்கலாம், மாரல் சப்போர்ட்டாக இருக்கலாம், ஏதோ ஒரு உதவியை யார்கிட்டயாவது இருந்து நீங்கள் கேட்டிருந்திருப்பீங்க, அவர்களுக்கு அந்த இடங்கள்லிருந்து உதவிகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஏற்றம் மிகுந்த மாதம். இது ஒரு பக்கம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த கன்னிராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் வேறெங்கு சிறப்பான அமைப்புகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் குழந்தைகளால் வளர்ச்சி உண்டு. புத்திரபாக்கியம் சார்ந்து நல்ல மேன்மை பெறுகின்ற காலகட்டம். ஆகையினால் உங்கள் பிள்ளைகளின் வளர்ச்சியை கண்டு நல்ல மேன்மைகளை பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. காதல் கூட இந்த காலகட்டத்தில் வெற்றி பெறுகின்ற ஒரு அமைப்புகளில் உண்டு. ஆக அன்பு நண்பர்களே, இதெல்லாம் நன்மைகள், நன்மையான அமைப்புகளாக உங்களுக்கு பெரும்பான்மையானதாக அமைகின்றது. சரிங்க, எங்கெல்லாங்க ஐயா கவனமாக இருக்கணும், எதுலெல்லாங்க ஐயா நிதானிச்சிருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு 2-3 இடம் தாங்க. முதல் விஷயம், கல்யாணம் நல்லபடியாக முடியும். ஆனால் அந்த கல்யாணத்துக்காக பொண்ணு பார்க்குறா அல்லது மாப்பிள்ளை பார்க்குற ப்ராசஸில் நிறைய இடையில சின்ன சின்ன சிக்கல்கள், தடங்கல்கள், தடைகள் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். அதை நீங்கள் பெரிதுபடுத்திக்காமல் அதை கடுமையாக முயற்சித்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துடணும். ஒரு விஷயம். இரண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்கள் வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? வாழ்க்கை துணையுடைய ஹெல்த்தில் சின்ன சின்னதான தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்பு, தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம் இதில் உண்டு.
அப்போ அதில் நீங்கள் புரிஞ்சு செயல்பட்டுக்கிட வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததான் கல்யாணம் முடிஞ்சவங்களுக்கு கல்யாண வாழ்க்கையில் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ரொம்ப அதிகரிக்கக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக அன்பு நண்பர்களே, மேரேஜ் லைஃப்பில் என்ன இஷ்யூஸ் இருந்தாலும் கொஞ்சம் அதில் விட்டு கொடுத்து அனுசரித்து போய்க்கிறது உங்களுக்கு அவசியம் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருந்துக்கிடணும். சரிங்களா? இது ரொம்ப அவசியமான ஒரு அமைப்பு, அதை புரிஞ்சிருந்துங்க. ஆக மேரேஜ் லைஃப்லையும் வாழ்க்கை துறையினுடைய ஆரோக்கிய அமைப்புகளிலும் ரொம்பவே நிதானித்து கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த காலகட்டம். ஏதாவது சண்டை சச்சரவு வருது, எடுத்தோம் கவிழ்த்தோம்னு வாழ்க்கை துணைக்கிட்ட பேசிட்டீங்கன்னா அது மன வாழ்க்கையில் பிரச்சனையையோ அல்லது பிரிவினையோ ஏற்படுத்தும் வாய்ப்பு இப்போ அதிகம். உங்கள் வாயை பிடுங்குற மாதிரி அவங்களும் பேசுவாங்க வாழ்க்கை துணையும். இருந்தாலும் நீங்கள் சிவசிவன் அமைதி காத்து சென்றுறது நல்லது. அதனால் அதை ஒன்று பார்த்துக்கிடுங்க. முழுக்க முழுக்க அங்கே சுற்றி இங்கே சுற்றி பர்சனல் லைஃப்பில் மனைவியுடனான வாழ்க்கையில் நிதானிச்சிருங்க. இதான் நான் சுற்றி சுற்றி சொல்ல வரேன். சரிங்களா? ஆக இதில் இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது. அன்பு நண்பர்களே, உங்களுக்கு பரிகாரம்னு கேள்வி கேட்டிங்கன்னா வாழ்க்கை துணைக்கிட்ட விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நரசிம்ம பெருமானை வியாழக்கிழமைகளில் வழிபாடு செய்கிறது அதற்கு கூடுதல் பலத்தை பெற்றுக் கொடுக்கும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.